VIVASAYI JEBASTIN. இப்போ நம்ம சாயங்காலம் தோட்டத்தில் தான் இருக்கோம். தோட்டத்தில் நம்ம நஞ்ச வயலில் வந்து சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். என்னென்னா, நஞ்ச வயலில் வந்து ஒரு கொக்கு வந்து துணியில் மாட்டிக்கிட்டு, அதான் என்னென்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம நஞ்ச வயலில் அப்படி சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். என்ன அப்படின்னா, ஒரு கொக்கு நாரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணி வந்து இதில் மாட்டிக்கிட்டு, அது அந்த புழு இதெல்லாம் கடிக்கணுங்கிறனால அதை கடித்து பார்த்துருக்கு. அதனால் இது அந்த நூல் வந்து அதில் மாட்டிக்கிட்டு, நம்ம அதை நம்ம வந்து நம்மளை கண்டு பயந்து போகுது. நம்ம அந்த இதை நம்ம அதுலேருந்து எடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை பிடிப்போம். ஃபஸ்ட் நம்ம இதை பிடிச்சிட்டு போய் வெளியில் போய் இதை நம்ம இதை எடுத்து விடும். ஏன்னா இது எவ்வளோ நேரத்துலேருந்து எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா ரொம்ப டயர்டாகிட்டு இதால் பறக்க முடியல. ஏன்னா இதால் ரொம்ப டயர்டாகிட்டு நம்ம இதை எடுத்து விட்டால் தான் நம்ம இது வாயில் வந்து இந்த நூல் வந்து அப்படியே கவ்விக்கிட்டு.
பரிசுத்த மத்தேயு ஆலயம் வடக்கு சாடலுக்கு.
ஏன்னா இது வந்து பல் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால அந்த இதில் அந்த நூல் வந்து அதில் மாட்டிக்கிட்டு.
நேரம் மாலை 6 மணி. நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று.
ஓகே நண்பர்களே, நம்ம இது வந்து நம்ம எடுத்து விட்டாச்சு. பாருங்க, நம்ம இப்போ அந்த துணியை எடுத்து விட்டாச்சு. எடுத்து விட்டுட்டு நம்ம இந்த சில உயிரினங்கள் நம்மளுக்கு வந்து இது வந்து நம்ம நஞ்சையை மிதித்து நம்ம துவைக்க தான் செய்யும். ஏன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட் நம்ம நடமுச்சில் வந்து நிறைய இது வந்து நம்மளை துவைச்சிருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இது ஒரு உயிரினங்கச்சல நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பாவமாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் அந்த துணியை எடுத்து விட்டாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குது. ஏன்னா இது எவ்வளோ நேரம் இங்கே இருக்குதுன்னு தெரில. ஏன்னா நான் வந்து மத்தியானம் 12 மணிக்கு தோட்டத்தை விட்டு வெளியில் போனேன். அதுக்கப்புறம் இது இங்கே இருங்க எவ்வளோ துவைச்சிருக்கு பாருங்க. இதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. ஓகே நம்மள இப்போ நம்ம இந்த கொக்கை நம்ம தூக்கி விடும். இது எப்படி பறக்குதுன்னு பார்ப்போம். போய்ட்டு வா. பாருங்க எவ்வளோ அழகாக பறந்து போகுது பாருங்க. ஓகே நம்மள பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.